இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு மதியானத்திலிருந்து வந்த சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுல முதல் விஷயமே ஈரானை பத்தி தான் பார்க்கணும். நம்ம ஒரு 2-3 நாளாவே சொல்லிட்டு இருக்கோம். ஈரானை வந்து என்ன பண்றாங்க, அவங்க அணு ஆயுதம் சம்பந்தமாக என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத சோதிக்கிறதுக்காக அமெரிக்கால இருந்து ஒரு டீம் வராங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா IAEAன்னு சொல்லக்கூடிய ஒரு டீம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி எந்த நாடெல்லாம் வந்து அணு ஆயுதம் வச்சிருக்காங்க, ஏதாவது ரூல்ஸ் மீறி செய்யறாங்களா, அவங்க மேல வந்து ஏதாவது பொருளாதார தடையை போடலாமா, அவங்களை எப்படி எல்லாம் சிரமப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காகவே இப்படி ஒரு டீமை வச்சிருக்காங்க. ரூல்ஸை ஃபாலோ பண்றவங்களா இருக்காங்களான்னு சொல்லிட்டு எல்லா நாட்டையும் செக் பண்றதா இவங்க வேலை. ஆனா இவங்க வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கோ இல்ல இஸ்ரேலுக்கு எதிராக எதையும் செய்ய மாட்டாங்க. அந்த மேற்கத்திய நாடுகளை எல்லாம் விட்டு போட்டு மற்ற நாடுகள் யாரும் வந்து வலிமையாக வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு பார்க்கக்கூடிய டீம் தான் இவங்க. அதனால என்ன பண்ணிடுவாங்க, இஸ்ரேல் இதுக்கு முன்னாடியே அமுச்சு விட்டுருக்காங்க. இஸ்ரேல் வந்து அமெரிக்காட்ட சொல்லி அமெரிக்கா வந்து இவங்களை அமுச்சு விட்டுச்சு. அப்ப அமுச்சு விடும் போது என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அவங்க வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க, ஈரான் வந்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அடையாளமே கண்டுபிடிக்க முடியாம திருப்பி போயிட்டாங்க அந்த டீம். அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த போர் ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு வருஷமா அப்பப்ப நாங்க வரோம் டெஸ்ட் பண்றோம்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஈரான் மறுத்துக்கிட்டே இருந்தாங்க. இப்ப கடைசியா பாத்தீங்கன்னா வேற வழி இல்லை, வந்து டெஸ்ட் பண்ண வேண்டிய அளவுக்கான நிலைமை இருந்தனால ஈரானும் வந்து சரின்னு சம்மதம் கொடுத்துட்டாங்க. வாங்க வந்து டெஸ்ட் பண்ணி பாருங்க, நீங்க சொல்ற மாதிரிலாம் இல்லை, நாங்களாம் ரூல்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம்னு சொல்லிட்டு உள்ள விட்டுருந்தாங்கன்னு நம்ம 2 நாளா சொல்லிட்டு இருக்கோமா. இப்ப என்ன தகவல் வந்திருக்குன்னா, வந்துட்டு போனவங்க ஒரு தகவலை சொல்றாங்க, நீங்க ரூல்ஸை மீறி இருக்கீங்க, அதாவது நீங்க என்ன பண்றீங்க, சென்ட்ரிஃபியூகல் ஃபோர்ஸை வந்து நீங்க உருவாக்குறீங்க, அது வந்து எதுக்காகனா வந்து யுரேனியமை பூஸ்ட் பண்றதுக்காகத்தான், அது வந்து அணு ஆயுதத்துக்காக நீங்க இந்த மாதிரியான வேலையை செய்றீங்க, நீங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணல, அதுக்கப்புறம் சேஃபான வழிமுறையில செய்யல, அணு ஆயுதத்துக்கான வேலையா தான் தெரியுது, நீங்க என்னதான் வந்து நாங்க அதுல இருந்து பவர் ஜென்ரேட் பண்றோம், எனர்ஜி ஜென்ரேட் பண்றோம்னு சொன்னாலும் நாங்க நம்புற மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு அந்த டீம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்ப அந்த கமிட்டி வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஈரானுக்கு எதிராக இப்படி ஒரு ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாங்க. அவங்க வந்து அந்த ரிப்போர்ட்டை கொடுத்துட்டாங்கன்னாவே பொருளாதார தடை வரும், எல்லா பிரச்சனையுமே வரும். அதனால இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, உடனே வந்து பொருளாதார தடையை போடுறதுக்கான எல்லா வேலையும் வந்து இப்ப ஈரான் மேல பண்ணிட்டு இருக்காங்க. நேத்து வந்து ஈரான் சொல்லியிருந்தாங்க, இப்படி நீங்க சொன்னது தப்பு, நாங்க சொல்றதை நம்பாம நீங்க என்ன பண்றீங்க, எங்களுக்கு ஆப்போசிட்டா வேணும்னே வந்து இந்த மாதிரியான முடிவுகளை கொடுத்துருக்கீங்க, நாங்க தான் சொல்றோம்ல அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அவங்க தரப்புல இருந்து நியாயத்தை சொன்னாங்க. சொல்லியும் கேட்கல. மறுபடியும் அவங்க வந்து அந்த டீம் வந்து அந்த கமிட்டி வந்து என்ன பண்றாங்க, உறுதியா இருக்கிறாங்க, ஈரான் வந்து தப்பு தான் பண்ணியிருக்காங்க, அவங்க ரூல்ஸ் எல்லாம் மீறுறாங்க, ஏதோ அணு ஆயுதத்துக்கான ரகசியமான வேலை தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க வந்து இன்னைக்கு வந்து சொல்லிட்டாங்க. அதனால இன்னைக்கு ஈரான் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய சில முக்கியமான ஆட்கள்லாம் அவங்கெல்லாம் இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, நாங்க சொன்னோம், நீங்க எங்களை நம்பலையில, இதுக்கு மேல நாங்க இதை எச்சாதான் செய்வோம், கம்மியாலாம் செய்ய மாட்டோம், நீங்க வந்து கண்டுபிடிச்சிட்டேன் எங்க மேல ரூல்ஸ் போட்டேன்னு சொன்னாலும் நாங்க நிறுத்த போறதில்ல, இன்னும் அதிகமாகத்தான் என்ன பண்ண போறோம், அணு ஆயுத வேலையை செய்ய போறோம். அது மட்டும் இல்லை, எங்களிடத்துல அணு ஆயுதம் தயாராதான் இருக்குது அப்படிங்கிறத இன்னைக்கு நிறைய பேர் அறிவிச்சிருக்காங்க அங்கிருந்து எம்பிஸ்லாம். இதுவரை அதை வந்து பாத்தீங்கன்னா அறிவிக்காம இருந்தாங்க. அணு ஆயுதம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதே பெரும் கேள்விக்குறியாவே இருந்துட்டு இருக்கும். அது ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயமாகவே வந்து இஸ்ரேலுக்கு வந்து ஈரான் மேல இருந்துட்டு இருந்துச்சு. இன்னைக்கு வந்து கொந்தளிச்சு ஈரான்ல இருந்து என்ன பண்ணிருக்காங்க, இப்படி ஒரு தகவலை கொடுத்திருக்காங்க.
நீங்க என்ன சொன்னாலும் சரி, நாங்க அந்த வேலையை நிறுத்த போறதுல செய்ய போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள்கிட்ட அணு ஆயுதம் தயாரா இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அதனால இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இஸ்ரேல் வந்து நாங்க அந்த இடத்த அடிப்போம், எங்களுக்கு வந்து அது இருக்குதுன்னு தெரிஞ்சிருச்சு, அதனால நாங்க என்ன பண்ண போறோம், ஈரான் அடிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி இப்ப வந்து இஸ்ரேல் வேற ஒரு பூகம்பத்தை கிளப்பி விட்டுருக்காங்க. இது பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு பரபரப்பான சூழ்நிலையா போயிட்டு இருக்கு. ஏன்னா ஈரான்ட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த கமிட்டி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து ஈரான் வந்து ஆமா போங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து அவங்களும் நாங்க என்ன சொன்னாலும் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் இப்ப தயார் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இஸ்ரேல் வந்து என்ன பண்ண போறாங்க, அடிக்க போறேன்னு வந்து சொல்லிட்டாங்க ஈரானுடைய அந்த அணு ஆயுதம் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய இடத்த. அதனால அடுத்தது தாக்குதல் நடந்தா, முதல் தடவை இஸ்ரேல் வந்து ஈரான்ல அடிச்ச போது இந்த இடத்துல எல்லாம் குறி வச்சு அடிக்கல. ஆனா ரெண்டாவது தடவை வந்து அப்படியே வந்து குறி வச்சு அடிக்கிறதுக்கான வேலையை தான் இஸ்ரேல் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. எலெக்ஷனும் முடிஞ்சிருச்சு, அமெரிக்கா எலெக்ஷனும். ட்ரம்ப்பும் வந்து முழுசா வந்து ஈரான் விஷயத்துல சம்மதம் தான் கொடுப்பாரு அப்படிங்கறதுனால வந்து இஸ்ரேல் இப்ப ஏதாவது இந்த மாதிரியான வேலையை செஞ்சிருவாங்களா அப்படிங்கக்கூடிய ஒரு பரபரப்பு தொற்றி கொண்டு இருக்குது. இதுக்கு நடுவுல வந்து ஐசிசியுடைய தீர்ப்பு வந்தனால ட்ரம்ப் வந்து ஐசிசியில இருக்கக்கூடிய ஜட்ஜஸ் மேல எல்லாம் வந்து அந்த கோர்ட்டு அங்க இருக்கக்கூடிய ஜட்ஜஸ் மேல கூட வந்து நெருக்கடிகளை வந்து பொருளாதார நெருக்கடிகளை ட்ரம்ப்பும் வந்து ஆட்சிக்கு வந்தா கொடுப்பாரு அப்படிங்கிற மாதிரி வந்து இன்னைக்கு ஒரு செய்தி வந்திருக்கு. ஜோ பைடன் கொடுப்பாருன்னு நமக்கு தெரியும், இன்னைக்கு அவங்க எல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா ட்ரம்ப்புமே வந்து ஐசிசிக்கு எதிராக வந்து அந்த மாதிரியான நெருக்கடிகள் கொண்டு வர போறாங்க. ட்ரம்ப்பும் முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா தான் எல்லா விஷயத்திலுமே செயல்பட போறாங்க. அது ஐசிசியோ ஐசிஜேவோ ஈரானோ இல்ல வந்து காசாவோ லெபனானோ எதுவும் கவலை இல்லை, எங்களுக்கு இஸ்ரேல் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரியான நிகழ்வுகள் தான் இப்போது வந்து தென்பட்டு கொண்டிருக்குது. இப்ப இது வந்து ஈரானுடைய விஷயமா அப்படியே நம்ம வந்து சிரியாவுக்கு போயிட்டோம்னா, சிரியால நேத்து வந்து பார்த்தா ஒரு கடுமையான தாக்குதலை பண்ணியிருக்காங்க. இதுவரையும் நம்ம சிரியால வந்து அடி வாங்கியிருக்காங்க, அடியும் கொடுத்துருக்காங்க, ரெண்டுமே நம்ம பார்த்திருக்கோம். என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேல் வந்து அங்கிருந்து இஸ்ரேலும் அமெரிக்காவும் அங்க இருக்கக்கூடிய நிலையங்கள்ல அடி வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி வந்து சிரியால வந்து பல இடங்கள்ல முக்கியமா டமாஸ்கஸ் போன்ற பகுதிகளில் தான் அதிகமான அடி அடிச்சிட்டு இருப்பாங்க. ஏன்னா அங்கதான் ஈரானுடைய IRGC படைத்தளங்கள்லாம் வந்து அங்க இருந்துட்டு இருக்குது. அதனால அதை என்ன பண்ணுவாங்க, அங்க சிரியாவுடைய ஆர்மியும் இருக்குது, ஈரானுடைய ஆர்மியும் இருக்குது, அங்கெல்லாம் வந்து அப்பப்ப அடிச்சிட்டு இருப்பாங்க. ஒரு தடவை வந்து ரஷ்யாவுடைய ஆயுதங்கள் இருக்கக்கூடிய இடத்த கூட வந்து அடிச்சிருந்தாங்க. அது ஒரு பெரும் பிரச்சனையா வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இதுவரையும் நடக்காத அளவுக்கு 80 பேர் ஒரே இடத்துல இறந்திருக்காங்க. அதுல வந்து IRGC சேர்ந்தவங்களும் இருக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு தகவலும் வந்திருக்குது. ஏன்னா அங்கதான் அவங்களுடைய நிலையங்கள்லாம் இருக்கு. இவங்க சும்மா வந்து சிரியாவில வந்து அடிக்கிறதெல்லாம் வந்து பார்த்தா சிரியாவுடைய கவர்மெண்ட் சம்பந்தமான இடங்களை மட்டும் இவங்க அடிக்க மாட்டாங்க. இவங்களுக்கு சந்தேகமே ஈரானுடைய ஆட்கள், ஆயுதங்கள், குரூப் அங்க இருக்கிறாங்க, அங்கிருந்து அது லெபனானுக்கு வருது, அதனால நம்ம அங்கேயே தடுக்கணும், அதுதான் அவங்களுக்கு வேணுங்கிறனால அங்க சிரியால வச்சு என்ன பண்ணிருக்காங்க, IRGC தளங்களையும் வந்து அடிச்சிருக்காங்க. 80 பேர் அப்படிங்கிறது வந்து இதுதான் இந்த ஒரு வருஷத்துல முதல் தடவையாக சிரியாவில அதுவும் இராணுவ தளங்கள்ல அழிச்சு ராணுவ வீரர்களே 80 பேர் இறந்திருக்காங்க. இது வந்து பார்த்தா அங்க இருக்கக்கூடிய பிரசிடென்ட் வந்து ரொம்ப கொந்தளிச்சிருக்காரு. இப்படிலாம் நீங்க பண்றது வந்து அநியாயமா இருக்குன்னு சொல்லிட்டு அவரும் வந்து முறையிட்டிருக்காரு. இருந்தாலும் சிரியாக்குள்ளேயே நிறைய பிரிவுகள் இருந்துட்டு இருக்கு, நிறைய பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கு. அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய குர்தீஸ் எல்லாம் வந்து பார்த்தா அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு சிரியாக்குள்ளேயே இருந்துட்டு இடைஞ்சல் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சிரியாவே வந்து பார்க்கும்போது ஒரு சிக்கல் பிடிச்சதா இருக்கிறதுனால ஈஸியா என்ன பண்ணிடுறாங்க, இஸ்ரேல் இந்த மாதிரியான காரியத்தை பண்ணிடுறாங்க. இதை தடுக்கிறதுக்காக ரஷ்யா என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க புதுசா 4 இடத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, கோலன் ஹைட்ஸ்ல ராணுவ தளங்கள் அந்த மாதிரியான ஒரு பூத் மாதிரி எல்லாம் அமைச்சிருக்காங்க. ஏன்னா ரஷ்யா வந்து சிரியாக்கிட்ட வந்து அக்ரிமெண்ட் போட்டு அங்க அவங்களுடைய ராணுவ தளத்தை வச்சுட்டு இருக்காங்க. இப்போ ஒரு நாட்டுல அக்ரிமெண்ட் போட்டு அவங்களுடைய ராணுவ தளத்தெல்லாம் வச்சு அங்க இருக்கக்கூடிய நாடுகளையே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க, பாத்துட்டு இருக்காங்க, எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன அக்ரிமெண்ட் போவாங்கன்னா, உங்களுக்கு தேவையான பாதுகாப்புக்கு நாங்க பொறுப்பு அப்படின்னா வந்து ரஷ்யா சொல்லுது, சிரியா உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கேளுங்க, நாங்க பாத்துக்கிறோம், உங்களை யாராவது ஏதாவது அச்சுறுத்துனாங்கன்னா நாங்க இங்கதானே இருக்கிறோம், நீங்க எங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்கீங்கல்ல, நாங்க அவங்களை கவனிச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு. அதனால இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரஷ்யா நிறைய நிலையங்களை வந்து அங்கங்க வந்து பூத்தெல்லாம் அமைச்சு கோலன் ஹைட்ஸ் பகுதியில வந்து என்ன பண்ணிருக்காங்க, அவர்களும் நிறைய நடவடிக்கைகளை வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இதனால இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் நேரடியாக சண்டை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. எங்கன்னா சிரியா ரீஜியன்ல மட்டும். சிரியால இருக்கக்கூடிய ரஷ்யா வீரர்கள் அப்படியே இஸ்ரேல் ஆட்களையும் சரி, அமெரிக்காவுடைய ராணுவ தளத்துல இருக்கிறவங்களையும் சரி அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நடந்துட்டு இருக்கு. அங்க ஒரு தனி சண்டையே வந்து கிளம்புனாலும் ஆச்சரியப்படுறது இல்லைங்கிற அளவுக்கு இப்ப மறுபடியும் வந்து இஸ்ரேல் என்ன பண்ணிருக்காங்கன்னா, சிரியால ஒரு பெரும் நடவடிக்கைகளை எடுத்திருக்காங்க. முழுக்க முழுக்க காரணம் எல்லாமே லெபனானுக்கு அங்கிருந்து எதுவும் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் தவிர இப்போதைக்கு அவங்க வந்து மோஸ்ட்லி வந்து லெபனானை தான் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. லெபனான்ல இன்னைக்கு வந்து பார்த்தா நேற்று நைட் என்ன பண்ணிருக்காங்க, நடு ராத்திரி 3 மணிக்கு என்ன பண்ணிருக்காங்க, அனௌன்ஸ் பண்ணி ஒரு 4 பில்டிங்கு, அந்த 4 வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட், கிட்டத்தட்ட அந்த ஒவ்வொரு பில்டிங்லயுமே 100ல இருந்து 150 வீடுகள் இருக்கும்னு சொல்லலாம். அதுல 4ல இருந்து 5 பில்டிங்கை மட்டும் என்ன பண்ணிருக்காங்க, அனௌன்ஸ் பண்ணிட்டு பங்கர் பிளாஸ்டர் பாம்பு போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தா நஸ்ருல்லா அவர்கள் இருந்த போது எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி பண்ணிருக்காங்க. அதே மாதிரி தான் கட்டுறாங்க. முழுசா வந்து பார்த்தா அப்பார்ட்மெண்ட் ஏரியா, அந்த அப்பார்ட்மெண்ட் ஏரியால அந்த 5 பில்டிங்கை மட்டும் போட்டுட்டு அதுல ஒருத்தருடைய முகத்தை காமிச்சு இந்த ஒரு மனிதர் தான் அங்க இருந்தாரு, அவர் பேர் தலில் ஹமாயா அப்படின்னு சொல்லக்கூடிய லெபனானுடைய போராளி குழுவை சேர்ந்தவர் அவரு. அவருக்கு வந்து பார்த்தா அமெரிக்கா ஏற்கனவே 7 மில்லியன் US dollar அளவுக்கு வந்து தலைக்கு வந்து விலையெல்லாம் விதிச்சிருந்தாங்களாமா. அந்த அளவுக்கு அமெரிக்காவால தேடப்பட்ட ஒரு குற்றவாளி, அமெரிக்காவுடைய படை சம்பந்தமாக வந்து அவர்களுக்கு மத்தியில ஏற்கனவே பிரச்சனை இருந்திருக்குது. அதனால வந்து பார்த்தா இவர் தேடப்பட்ட குற்றவாளி அந்த 5 பில்டிங்ல ஏதோ ஒரு பில்டிங்ல இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுட்டு தான் நாங்க பங்கர் பிளாஸ்டர் போட்டோம், இப்ப அவங்கள நாங்க எலிமினேட் பண்ணிருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. உண்மையாலுமே அந்த இடத்துல அவங்க இருந்தாங்களா இல்லையாங்கிறது நமக்கு இன்னும் வந்து லெபனான் தரப்புல இருந்து உறுதிப்படுத்தல, அவங்க உறுதிப்படுத்துவாங்க. ஒரு மேலோட்டமான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டு தாக்குதல் பண்ணனால அந்த பில்டிங்ல இருந்த பல பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் பார்த்தா இந்த மாதிரி பெரிய பெரிய பில்டிங்லாம் போடும்போது நூத்துக்கணக்கான மக்கள் அங்கேயும் இறந்து கொண்டே இருக்கிறாங்க.
எல்லா பில்டிங்குமே அங்க சுத்தி காட்டுறாங்க. அப்படியே வந்து இருந்ததுக்கான அடையாளமே தெரியாத அளவுக்கு நடுவுல பார்த்தா ஒரு காலி இடம் இருந்துட்டு இருக்கு. அப்படி வந்து பங்கர் பிளாஸ்டர் போட்டதுனால அது தொலைச்சிட்டு போய் என்ன ஆயிருக்குதுன்னா பூமி கடி வரையும் போயிருக்குது. அவங்க வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா பங்கர் கடியில தான் வந்து அவங்க இருப்பாங்க, மேல வந்து அப்பார்ட்மெண்ட், கீழே பங்கரு, அதனால பங்கர் பிளாஸ்டர் போட்டோம்னா மேல இருந்து அப்பார்ட்மெண்ட்டையும் தொலைத்து கீழே பங்கருக்கு போகும்னு சொல்லிட்டு போட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் தான் இப்போதைக்கு அங்கிருந்து வந்து முக்கியமான தகவலா இருக்கு. நம்ம இன்னும் சில தகவல்களோடு அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.